வணக்கம். இன்றைய நாளில் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேச போகின்றோம். ஒவ்வொரு நாட்களுமே வந்து ஒவ்வொரு ஒரு நாடுகளில் முக்கியமான பல தகவல்கள், செய்திகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இலங்கை பக்கம் பார்த்தால் இன்று பரபரப்பான ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வெளியேற்றம் தொடர்பாக வெளிவந்த அறிவித்தலை தொடர்ந்து இன்றைய நாளிலே மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறி தன்னுடைய தங்கால இல்லத்துக்கு சென்றிருந்த காட்சிகள் இன்றைய நாளிலே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரைக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வந்து சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டிருந்தது. அதாவது அவர்கள் ஏற்கனவே குடியிருந்த வீடுகள், அதாவது அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீடுகளை பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அந்த வீடு நிறைவேற்றப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்படுவது ஒரு சட்டமாகவே இருந்தது. ஆனால் இப்போது ஆட்சியில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பல சலுகைகளை ரத்து செய்கின்ற ஒரு சட்டத்தினை வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனுடைய நீதிமன்றமும் அனுமதி வழங்கியிருந்தது, பாராளுமன்றமும் அனுமதி வழங்கியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கமைவாக முன்னாள் ஜனாதிபதிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒஃபிஷியல், அதாவது உத்தியோகபூர்வமான வாசஸ்தலங்களை கையளிக்க வேண்டும் மீண்டும் அரசாங்கத்திடம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த விடயம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, அதே போல சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இல்லங்கள் உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட வேண்டும். அதிலே முதலாவதாக மஹிந்த ராஜபக்ஷ இன்றைய நாளிலே தன்னுடைய விஜயராம பகுதியில் இருந்த உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தன்னுடைய சொந்த வீடான தங்கால இல்லத்துக்கு வந்து அவர் போயிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆக இதிலே வந்து நிறைய பேர்கள் வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகள் ரத்து செய்யப்பட்டது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியும், இல்லை அவர்களுக்கான சலுகைகள் அதிகமாக இருக்கிறது அதனை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியும் இரு தரப்பிலிருந்தும் இரு வாத பிரதிவாதங்கள் எல்லாம் இடம்பெற்றது. ஆனாலும் கூட உண்மையாகவே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எப்படியான சலுகைகள் வழங்கப்படுகிறது அப்படின்றதை பார்த்தால் எல்லோருமே ஆச்சரியப்படுவீர்கள். இப்படி ஒரு சலுகைகள் அரசாங்கத்திடமிருந்து முன்னாள் ஜனாதிபதிகள் வழங்கப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக ஆச்சரியத்தோடு நீங்கள் பார்க்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது முன்னாள் ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் இருந்த மஹிந்த ராஜபக்ஷ அவருக்கு மொத்தமாக 111 பணியாளர்கள் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஒரு மனிதருக்கு, ஒரு குடும்பத்தினருக்கு 111 பணியாளர்கள். அந்த 111 பணியாளர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளேயுமே வந்திருக்கும். இதிலே வந்து 9 பேர் மருத்துவர்களும், 8 பேர் வந்து சாரதிகளும், 2 பேர் ரைட்டர்ஸ், அதோடு சேர்த்து 5 இயந்திர பணியாளர்கள், ஒரு கடற்படை உதவியாளர், 46 சிறப்பு நடவடிக்கை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு வழங்கப்பட்ட இந்த பணியாளர்களுடைய விவரம் வெளியாகி இருந்தது. அத்தோடு சேர்த்து சமையல் செய்கிறது யாரு? மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். சமையலுக்காக 16 பேர் அங்கே இருந்திருக்கிறார்கள். அதோடு சேர்த்து 26 மின்சார வல்லுநர்கள் இருந்திருக்கிறார்கள், 4 சிவில் பொறியியலாளர்கள், 4 தொழில்நுட்ப பொறியியலாளர்கள், 2 களஞ்சிய காவலர்கள் அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பணியாளர்களுடைய விவரம் இப்படி வெளியாகி இருக்கிறது. 3 உடற்பயிற்சியாளர், அதோடு சேர்த்து ஒரு தச்சு வேலை செய்கிறதுக்கு, என்னத்துக்கு தச்சு வேலை செய்கிறதுக்கு வழங்கப்பட்டது தெரியல, அதோடு சேர்த்து ஒரு நாய் பராமரிப்பாளரும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இத்தனை சலுகைகள் ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது உண்மையாகவே பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம்தான். இதே நேரத்தில் கோட்டாபய ராஜபக்சவிற்கு 60க்கு மேற்பட்ட பணியாளர்கள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாமே வந்து அரசாங்க நிதியிலிருந்து அரசாங்கத்தினுடைய முழு செலவினத்திலுமிருந்து வழங்கப்பட்டவை. இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அதிகமான தொகை, அதிகமான சலுகைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதனை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை குறைக்கின்ற ஒரு திட்டத்தினை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் பிரச்சார காலத்திலே கூட இதை முன்வைத்திருந்தார்கள். அதை இப்போது நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய இல்லத்திலிருந்து வெளியேறுகின்ற பொழுது அங்கே ஊடகவியலாளர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் அனைவருமே விஜயராம இல்லத்துக்கு முன்னால் குழுமி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதிலே வந்து அவர் வெளியேறுகின்ற காட்சிகளை எல்லாம் அவதானித்திருந்தோம். அதே நேரத்தில் வந்து அவருக்கு மகத்தான சிறப்பான ஒரு வரவேற்பு அவருடைய இல்லத்தில் இன்று இடம்பெற்றிருக்கிறார். இங்கிருந்து வெளியேறி அவருடைய இல்லத்துக்கு போயிருக்கிறார். இதில் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மாளிகையிலிருந்து வெளியேறி குடிசைக்கு போகவில்லை. மாளிகையிலிருந்து வெளியேறி இன்னொரு மாளிகைக்கு தான் போகின்றார்கள். அவர்களுடைய சொந்தமாக வைத்திருக்கின்ற மாளிகை, ஆகவே அதற்கு தான் போகின்றார்களே தவிர மாளிகையிலிருந்து வெளியேறிட்டு அவர்கள் ஒரு ஏழை குடிசைக்கு போகவில்லை அப்படின்றதை கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போது ஊழல் ஒழிப்பு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதிலே அவர்களுடைய பாதுகாப்பு பற்றிய கவலை பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது அரசாங்க தரப்பிலிருந்து. அவர்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை எதுவும் ஏற்படுமாக இருந்தால் அவர்கள் தகுந்த விண்ணப்பங்களை முன்வைக்கின்ற பொழுது, அது நிரூபிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பிற்கு தேவையான அதிகாரிகளை வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தேவையற்ற பாதுகாப்புகள், அதாவது ஏற்கனவே மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பிற்கு எல்லாம் வந்து அரைவாசியாக குறைக்கப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் இராணுவ வீரர்கள், அதே போல போலீஸ் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமானவர்கள் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு, முன்னாள் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பை வழங்கியிருந்தார்கள். இந்த நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு அரசு செலவினமாக செலவிடப்பட்டிருக்கின்ற தொகையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிற்கு வந்து 1,16,64,348 ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவிற்கு 5,46,52,990 ரூபாய் அவருக்கு வந்து செலவிடப்பட்டிருக்கிறது. மைத்ரிபால சிறிசேனவிற்கு 1,52,72,450 ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. கோட்டபாய ராஜபக்சவிற்கு 1,02,22,881 ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடந்த வருடத்திலே 34,92,309 ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு வருடத்திலே முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக செலவிடப்பட்ட அரசாங்கத்தினுடைய மக்களினுடைய பணம் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கிறது. ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை ரத்து செய்கின்ற இந்த சட்டத்தின் கீழ், இந்த சரத்தின் கீழ் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற அவர்கள் உத்தியோகபூர்வ இல்லம் வந்து அரசாங்கத்திடம் மீளவும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே மஹிந்த ராஜபக்ஷ கையளித்திருக்கின்றார். இதே நேரத்தில் மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க ஆகியோர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இல்லம் எப்பொழுது மீளவும் கையளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி உத்தியோகபூர்வமாக அவர்கள் இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் மிக விரைவில் அந்த தங்களுடைய பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லங்களை வந்து விட்டு வெளியேறுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக அரசியல் உள்ளக ரீதியிலே பல விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் இருக்கார் தானே, மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ, அவருடைய திருமணத்தின் போது அரசாங்க பணத்திலே, அதாவது மின்சார தேவைக்காக அரசாங்க பணத்திலே மிக பாரிய ஒரு தொகையை பயன்படுத்தி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சொந்த தேவைகளுக்கு அரச நிதியை பயன்படுத்துவது குற்றம் என்ற அடிப்படையில் அவர் மீதும் இப்போது வந்து விசாரணைகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்த காணொளியில் அது பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொள்கின்றேன்.